சோழர்களின் தந்திரங்கள், டாக்டிக்ஸ் என்பது அவர்கள் பயன்படுத்திய பலவிதமான போர் உத்திகள், நிர்வாக முறைகள், அரசியல் செயல்பாடுகள் மற்றும் வர்த்தக நுணுக்கங்கள் ஆகியவற்றை குறிக்கலாம். அவற்றின் சில முக்கிய அம்சங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. கடற்படை தந்திரங்கள், நேவல் டாக்டிக்ஸ். வலுவான கடற்படை. சோழர்களின் கடற்படை மிக வலிமையானதாக இருந்தது. இதன் மூலம் அவர்கள் கடல் கடந்த நாடுகளை வெற்றி கொண்டனர். எகா கடாரம், மலேசியா, ஸ்ரீ விஜய பேரரசு. வணிக பாதைகள் கட்டுப்பாடு. மலாக்கா நீரிணை போன்ற முக்கியமான சர்வதேச வர்த்தக பாதைகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தனர். இது அவர்களுக்கு பெரும் பொருளாதார வலிமையை தந்தது. திடீர் தாக்குதல்கள். ராஜேந்திர சோழன் ஸ்ரீ விஜயத்தின் மீது மேற்கொண்ட கடற்படை தாக்குதல் போதிய ஆயத்தமின்றி இருந்த எதிரிகளை திகைக்க வைத்த வேகமான மற்றும் எதிர்பாராத தாக்குதல் முறையாகும். சரக்கு மற்றும் போர்க்கப்பல்கள். வணிக கப்பல்களை போர்க்கப்பல்களாகவும் பயன்படுத்தும் திறன் அவர்களிடம் இருந்தது. போர் உத்திகள், வார் ஸ்ட்ராட்டஜிஸ். நான்கு அங்கப்படை. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை மற்றும் கடற்படை ஆகியவற்றை சீராக பயன்படுத்தினர். நிலைப்படை, ஸ்டாண்டிங் ஆர்மி. ராஜராஜ சோழன் ஒரு வலிமையான நிலைப்படையை உருவாக்கினார். படைகளுக்கு சரியான ஊதியம் வழங்கப்பட்டது. படைப்பிரிவுகளின் பெயர்கள். சோழர் கல்வெட்டுகளில் தனித்தன்மை வாய்ந்த பெயர்களுடன் கூடிய பல படைப்பிரிவுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. படையெடுப்பு உத்திகள். எதிரி படைகளை இரண்டாக பிரித்து நடுப்படையை தாக்குதல் போன்ற உத்திகள் பயன்படுத்தப்பட்டதாக சங்க இலக்கிய பாடல்களிலிருந்து அறியப்படுகிறது. ஏகா கரிகால சோழனின் வெண்ணிப்போர். நிர்வாக.